இஸ்ரேல் செட்டிலர்ஸ்களுக்கு தடை விதிக்க வேண்டும், ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு ஜெர்மனி வலியுறுத்தல். ஆக்கிரமிப்பு மேற்கு கரை மற்றும் ஆக்கிரமிப்பு கிழக்கு ஜெருசலேம் பகுதிகளில் சட்டவிரோதமாக ஆயுதம் வைத்துக் கொண்டு பாலஸ்தீனியர்கள் மீது பயங்கரவாத தாக்குதல்களை சுதந்திரமாக நடத்தி வருகின்றனர் இஸ்ரேல் யூத செட்டிலர்கள். பாலஸ்தீனியர்களின் நிலத்தை ஆக்கிரமிப்பதற்கு இவர்களுக்கு அனைத்து உரிமைகளையும் இஸ்ரேல் வழங்கி வருகிறது. இவர்கள் ஆயுதம் வைத்துக் கொள்ளவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இவர்கள் கொலை, கொள்ளை, நில ஆக்கிரமிப்பு போன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் போது அவர்கள் மீது இஸ்ரேல் காவல்துறை கிரிமினல் நடவடிக்கைகளை எடுக்காமல் தடுப்பு நடவடிக்கைகளை மட்டும் எடுத்து பிறகு விடுவித்து வருகிறது. இந்நிலையில் யூத செட்டிலர்களின் நடவடிக்கையை ஐநா மன்றம் சட்டவிரோதம் என்று அறிவித்துள்ளது. துருக்கி, ஈரான் போன்ற நாடுகள் இவர்களை பயங்கரவாதிகளாக கருதுகின்றன. இந்நிலையில் செட்டிலர்களில் மிக மோசமான குற்றங்களில் ஈடுபட்டவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு விசா மறுக்கப்படும் என அமெரிக்கா அறிவித்தது. இந்த நிலையில் இதனை பின்பற்றி ஐரோப்பிய ஒன்றியமும் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என ஜெர்மனி வலியுறுத்தியுள்ளது. இது குறித்து ஜெர்மனி வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் செபாஸ்டியன் ஃபிஷர் கூறுகையில், தீவிரவாத யூத செட்டிலர்களுக்கு தடை விதிக்கும் அமெரிக்காவின் முடிவு வரவேற்கத்தக்கது. ஐரோப்பிய ஒன்றியமும் இதுபோன்ற நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். இதனை நாங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் வலியுறுத்துவோம் என்று கூறியுள்ளார். யூத செட்டிலர்ஸ்கள் மீது அமெரிக்காவுக்கு கோபம் வர மிக முக்கிய காரணம் மெஹ்மூத் அப்பாஸ். மேற்கு கரையில் செட்டிலர்களின் தீவிரவாதத்தை மெஹ்மூத் அப்பாஸ் கட்டுப்படுத்தவில்லை என பாலஸ்தீனியர்களிடம் கடும் ஆத்திரம் நிலவுகிறது. இதனால் தன்னை சந்திக்க வரும் அமெரிக்க தலைவர்களிடம் செட்டிலர்ஸ் வன்முறையை தொடர்ந்து எழுப்பி வந்தார் மெஹ்மூத் அப்பாஸ். இதனைத் தொடர்ந்து அமெரிக்கா இந்த முடிவை அறிவித்தது. எனினும் இது அமெரிக்காவின் ஏமாற்று தந்திரம் என்றும் கூறப்படுகிறது. செட்டிலர்களின் அடாவடிகளுக்கு சற்றும் குறையாக அடாவடியை இஸ்ரேல் இராணுவமே செய்து வருகிறது. ஆனால் அவர்களுக்கு ஆயுத சப்ளை செய்கிறது அமெரிக்கா. செட்டிலர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக காட்டுவதன் மூலம் மஹ்மூத் அப்பாஸுக்கு செல்வாக்கு இருப்பது போல் காட்டி அவரை வைத்து பாலஸ்தீனியர்களை கட்டுப்படுத்துவதுதான் அமெரிக்காவின் திட்டம் என சர்வதேச அரசியல் பார்வையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.